புண்படா உடம்பும் குறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நிந்தனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலஞ்சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு சிலருக்கு தான் சொந்தமாக car வாங்கி வச்சுருப்பாங்க. அதில் அடிக்கடி ரிப்பேர் ஆகும், தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். ஜாதக ரீதியாக இது எதனால் ஏற்படுது, இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற பதிவுகளையெல்லாம் நீங்கள் பார்த்து பயன்பெற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான car வாங்கி அதில் ஃபேமிலியோட ஜாலியாக எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருவாங்க. இன்னும் ஒரு சிலர் கடன் வாங்கியாவது ஒரு அழகான காரை, தனக்கு பிடிச்ச மாதிரியான காரை வாங்கி அதில் ஜாலியாக இன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி கடன் வாங்கியோ அல்லது தன் சொந்தமாக சேமித்த பணத்திலேயோ ஒரு அழகான car வாங்கி குடும்பத்தோட எல்லா இடத்துக்கும் போவாங்க. இப்படி car வாங்கி அந்த சந்தோஷத்தை முழுமையாக கடைசி வரைக்கும் அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஜாதகத்தில் நல்ல விதமாக கிரகங்கள் அமையணும். குறிப்பாக car வாங்கி கடைசி வரைக்கும் நல்ல விதமாக ஓட்டக்கூடிய அமைப்பு இருக்கணும். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் நாலாம் இடம் வாகனங்களை குறிக்குது. நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் அதே நேரத்தில் குடும்பத்தோட எல்லா இடத்துக்கும் பயணம் பண்ணுற மாதிரியும், மேலும் இந்த சமூகத்தில் ஒரு அந்தஸ்து car வச்சிருக்கிறவங்களுக்கு கிடைக்குது. ஜாதகத்தில் நாலாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இது தொடர்ந்து நீடிக்கும். நல்ல சொகுசாக காரில் போகிற யோகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா நாலாம் இடம் கெடக்கூடாது. ஒருவருடைய ஜாதகத்தில் நாலாம் பாவம் எந்த விதத்துலையாவது மூணு பதினொன்று இந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தா கண்டிப்பாக அவருக்கு சொந்தமாக car இருந்தால் காரில் ஏதாவது ஒரு பிரச்சனை அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த ரிப்பேர் சரி செய்யறதுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தது அப்படின்னா அவங்க புது car வாங்கினாலும் சரி அல்லது யூஸ்டு car வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக car மூலம் திருப்தி ஏற்படாது.
காரை சரி செய்வதன் முன்னிட்டு ஏதாவது ஒரு செலவு செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டி வரும். குறிப்பாக மீன லக்னத்தில் பிறந்தவங்க சொந்தமாக car வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்க தன்னுடைய காருக்கு அதிகமாக செலவு செய்ய வேண்டி வரும். car வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. காரின் மூலம் சுகத்தை அனுபவிக்க முடியுமா இல்லை செலவு தான் ஏற்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு car வாங்குங்க. சரி, ஜாதகத்தில் இது மாதிரி கெட்ட அமைப்பு இருக்குது, என்ன பண்ணுறது? car மேலே ஆசை இருக்குது, car வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் தான் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் நாலாம் பாவம் எந்த விதத்துலையாவது மூணு பதினொன்று தொடர்பு கொண்டிருந்தால் காரை உங்கள் பேருக்கு வாங்காதீங்க. உங்கள் குடும்பத்தில் நாலாம் பாவம் யாருக்கு நல்லா இருக்கோ அவருடைய பெயரில் car ரெஜிஸ்டர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் காரை நீங்கள் ஓட்டாமல் சொந்தமாக டிரைவரையோ அல்லது ஆக்டிங் டிரைவரையோ போட்டு ஓட்டுங்க. இவ்வளவு பணத்தை போட்டு car வாங்கிட்டு car ஓட்டக்கூடாதுன்னா எப்படி? நமக்கு car ஓட்டுறதுக்கு ஆசை இருக்குமில்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி அவசியம் ஓட்டணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னா, உங்கள் ஜாதகத்தில் நாலாம் பாவம் தொடர்பு கொண்ட மூணு பதினொன்றாம் பாவத்துக்குரிய கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் வர அன்னைக்கு காரை நீங்கள் ஓட்டாதீங்க. இதனால் ஓரளவுக்கு பிரச்சனை குறையும். இது மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிக்கும் போது ஜாதகத்தில் car யோகம் சிறப்பாக இல்லைன்னா கூட ஓரளவுக்கு சுகத்தை அனுபவிக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.